1050 பாலாடை. குழந்தை இல்லாதவங்க வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா உடனே குழந்தை பிறந்துரும்.
எங்கள் ஏரியாவிலேருந்து நாங்கள் எல்லாமே Sabarimala போகிறோம். அதில் யார் யார் நான் போகிறேன், என்னோடய பையன் ரெனோ லிங்கேஷ், சின்ன சாய் கிறிஸ் வரான், அப்புறம் எங்கள் அண்ணன் பையன் எல்லாம். அது இல்லாமல் எங்கள் ஏரியாவில் மொத்தம் ஒரு 18 பேருக்கு மேலே நம்ம ட்ராவலாக வந்து Sabarimala கிளம்பி போயிட்டுருக்கோம். இப்போ வந்து நம்ம ரெனோ லிங்கேஷ் அவருக்கு வந்து இருமுடி கட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு தம்பி சாய் கிறிஸ்க்கு இருமுடி கட்டுவாங்க. கட்டிட்டு நம்ம அப்படியே புறப்படுற வீடியோ தான். இந்த வீடியோ ஃபுல்லாகவே காமிக்கலான் இருக்கோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். Sabarimala பயணம் எங்களுக்கு வந்து நல்ல ஒரு அனுபவத்தை தந்துச்சு. நல்ல ஒரு ஜாலியாகவும் நல்ல ஒரு பயபக்தியாக நாங்கள் போயிட்டுருந்தோம். அந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு தான் சொல்லலாம்.
வாங்கிக்கிறேன். சரணமையப்பா.
நாங்கள் எப்பொழுதுமே எங்கள் ஊர்லேருந்து கிளம்புனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளையார்பட்டி தான் போவோம்.
இது மொரட்டா சுடும்பா.
என்ன பண்ண துப்பாக்கி
இந்த பாருங்க புல்லட்டு, இத்தனோண்டு தான் புல்லட் இருக்கும். பொட்டு பொட்டுன்னு சுடும். எடுத்து இதில் போட்டுட்டு சுட்டா
சுடும். சரி வாங்கிக்கலாம் வாங்க.
பிள்ளையார்பட்டியிலேருந்து நேராக குற்றாலம் போனோம். குற்றாலம் நைட்டு அங்கே போய் குளிச்சுட்டு அங்கேருந்து நேராக எருமேலி கிளம்பியாச்சு. எருமேலி வந்தோடனே நாங்கள் வண்டி நிப்பாட்டிட்டுலாம் இறங்கினோம். அப்போ தான் இந்த அக்கா எல்லாமே வந்து இவங்க எல்லாம் கன்னிசாமி இருக்கிறாங்க, பழமலை சாமி இருக்கிறாங்க. பழமலைலாம் ரொம்ப வருஷம் போனவங்க. இவங்க எல்லாமே சின்ன பிள்ளை மாதிரி இவங்களும் மோளத்தாளம் வச்சு டான்ஸ் ஆடுறது எல்லாமே சூப்பராக இருக்கும்.
எருமேலியில் வந்தால் பேட்டை துள்ளுறதுக்கு இந்த மாதிரி கலர் குழம்பு எல்லாம் ரெடியாக இருக்கும். இதை வாங்கிக்கலாம். சரங்குத்தியா சேட்டா? சரங்குத்தியா? ஆ ஆ ஓட்டுது. ம் அண்ணன் தேனி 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 சின்ராஸ் தானே உங்கள் பேர்? போடி நாயக்கமா? போடி சின்ராஸா?
ஆமா ஆமா. ஏய் சாய், அதெல்லாம் அடிக்க வலிக்குதா சாய்?
இது அட்டை அட்டை அட்டையா பிளேவுடா சாமி? பிளேவுடுக்கு கத்தி மரம்.
அடிச்சுப்பா, நீ அடிச்சு போதும் மண்டையில.
வா, இன்னைக்கு வாங்குறோம்.
நாலு கொந்தலும். ஆ வாங்க. 40 ரூபா சீட்டு ஒன்று. என்ன சாமி அங்கே கேறி குழப்பற? 40 30 ரூபாய்க்கு எங்கே வாங்கி தர்றியா? வாங்கி தர்றியா? இந்தா 30 ரூபாய்க்கு வாங்கி தந்தா இந்த சீட்டு நீயே வச்சுக்கோ.
அது பைத்தியம் பைத்தியம், பாகல் பாகல் ஜாவு மாதிரி அது.
அம்மா சொல்லுது. ஆ 40 ரூபா சீட்டுக்காரி 30 ரூபா தருவாட்டு.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியப்பாட்ட வேஷம் போட்டு நம்ம வாபர் மசூதியை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். வாபர் மசூதிக்கு போனதுக்கப்புறம் இங்கே எருமேலி சாஸ்தா ஒருத்தர் இருப்பார். அவரை பார்த்துட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டம் பாட்டத்தோட மோளம் எல்லாத்தையும் போட்டு போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாபர் மசூதிக்குன்னு இருந்தாச்சு. நம்ம வேனில் வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டுருக்காங்க. இப்போ முன்னாடி போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. வாபர் மசூதி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா செக்கிங்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ வாபரை பார்க்க தான் நம்ம போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டம் பாட்டத்தோட டான்ஸும் ஆரம்பித்தாச்சு. நம்மலாம் கத்தியெல்லாம் போட்டு தீட்ட ஆரம்பிச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னா அட்டை கத்தி தான், உண்மையான கத்தி இல்லை. பார்த்தீங்கன்னா நல்லா மோளம் அடித்தாங்க.
முதல் வருஷம், அதாவது ஃபஸ்ட்டு வருஷம் மாலை போடுறது கன்னிசாமின்னு சொல்லுவோம். அந்த கன்னிசாமி வந்து எருமேலியில் வந்து இந்த மாதிரினா ஒரு வேஷங்கள் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி பேட்டை துள்ளுறது வந்து இது ஒரு வரலாறு. கன்னிசாமி மட்டும் இல்லை, இங்கே வந்தாலே எல்லா சாமியும் இப்படி தான் டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி செய்கிறது எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே நம்ம வந்து தண்ணி இருக்குது, குளிச்சிடலாம். இங்கேருந்து நம்ம அடுத்தது நம்ம எங்கே போகணும்னு கேட்டிங்கன்னா பம்பை கிளம்புறோம். பம்பையில் வந்து நல்லா கூட்டம்னு தான் சொன்னாங்க. நம்ம போகும்போது அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. இப்போ நம்ம பம்பை ஏறிக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே எங்கே வந்துருக்கோம்னு கேட்டிங்கன்னா நிலக்கல்னு ஒரு ஏரியா எல்லாருக்குமே தெரியும். இங்கே தான் வந்து இந்த வண்டி நிப்பாட்டான பார்க்கிங் பிளேஸ் இந்த நிலக்கல். இங்கே வந்து இங்கேருந்து நம்ம பஸ்ஸு அடுத்த பஸ் மாறி தான் போவோம். அதுமாரி மாறி வந்தாச்சு. இப்போ நம்ம காமிக்கிறது பம்பையை தான் காமிக்கிறோம். பம்பையில் காமிச்சோன்னே கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம். இங்கே வந்தாலே தனி ஒரு ஆனந்தமாக இருக்கும் பம்பை. ஏன்னா இந்த இடம் வந்து சூழல் அவ்வளோ சூப்பராக நல்லா இயற்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். தண்ணியை பாருங்கள், ஆற பாருங்கள். இதான் பம்பை நீராடி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அப்படி இப்படின்னு பம்பை வந்தாச்சு. வந்து நம்ம வந்து அப்படியே போக ஆரம்பிச்சிட்டோம். இங்கேயே வந்து கூட்டம். இதான் மெயினான இடம். இதான் அந்த பாலம். பஸ்ஸை விட்டு இறங்கணுன்னா அந்த பாலத்தை தாண்டினா தான் நம்ம போக முடியும். அதுக்கப்புறம் என்னோடய 2 வாண்டு இருக்குது பாருங்கள். பம்பையில் தண்ணியிலேருந்து எழுந்திருக்கவே இல்லை. சும்மா சும்மா குளிச்சுட்டு வந்தப்பா, நான் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கப்பா, இன்னும் கொஞ்சம் குளிக்கிறேன்ப்பா. ஏன்னா அந்த கீழே வந்து உங்களுக்கு காசு போட்டால் கூட காசு அந்தளவுக்கு தெரியும், அந்தளவுக்கு தண்ணி தெளிவாகவும் இருக்கும். குளிக்கும் போது நல்ல ஒரு கூலிங். ஏன்னா கீழே அடியில் பார்த்தீங்கன்னா அந்த கல் கூழாங்கல்னு சொல்லுவோம்ல, அந்த கல் தான் இருக்கும். அடிக்கடி குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து சரி நீங்களும் ஜாலியாக குளிங்க சாமிங்களாம் நானும் சொல்லிட்டேன். நல்லா எல்லாமே எல்லாம் வீட்டில் பக்கத்தில் குளம் இருந்தால் அப்படி குளிப்போம், அதுமாதிரி குளிச்சுட்டு இங்கேருந்து வந்து நம்ம குளித்ததுக்கப்புறம் என்ன பண்ணோம், முடி, அதாவது எருமுடி எடுத்து நம்ம தலையில் வச்சு விடுவாங்க குருசாமி. இங்கேருந்து நேராக நம்ம வந்து ஏற்றத்தை ஏற ஆரம்பிச்சிட வேண்டியது தான். இங்கே எல்லாத்தையும் குருசாமி எல்லாருக்கும் எடுத்து வச்சு கொடுத்துருவாங்க. நம்ம அப்படியே கன்னிமூல கணபதியில் தேங்காய் உடைச்சிட்டு போனோம்னா இறங்குற இடத்துல ஒரு போலீஸ் மேம் இருந்துட்டு எல்லோரும் எழுதுவாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஃபோன் நம்பர் எழுதுவாங்க. எழுதி வந்து சின்ன பிள்ளை கையில் பேண்டை போட்டு விட்ருவாங்க. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா பிள்ளைங்க காண போனால் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அந்த பேண்டு.
வினோத் எங்க? இது கையில் எதுக்கு கட்டியிருக்காங்க?
தொலைஞ்சு போனால் இது பண்ணுறது
எப்படி? யார்? நீ காணா போயிட்டா
ஃபோன் அடிப்பாங்க.
இந்த நம்பருக்கு நீ போய் சொன்னீங்கன்னா இந்த நம்பருக்கு அடிப்பாங்களா? உங்கள் அப்பாவா கூட வந்தவங்கள கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக தானே.
பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே இப்போ எங்கே இருக்கோம்னா அப்பாச்சி மேட்டில். இங்கே ஒரு உருண்டை தராங்களா, அதை காட்டில் போட்டோன்னா வைங்களேன், அது ஒரு ஐதீகமாக. அதனால் பார்த்தீங்கன்னா நான் போய் எங்கள் அப்பாவுக்கெல்லாம் மூச்சு வாங்க ஆரம்பிச்சிட்டேன் அப்பாச்சி மேட்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் தர்பூசணி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நானுமே அந்த உருண்டை வாங்கினேன். பார்த்தீங்கன்னா அதை காட்டில் தூக்கிட்டு போய் போட்டேன்.
கீழேருந்து நடக்கும்போது எப்படா வந்து சரங்குத்தி வரும் சரங்குத்தி வரும்னு நினச்சிக்கிட்டு தான் இருப்போம். ஏன்னா அவ்வளோ ஒரு ஏத்தமாக இருக்கும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே நம்மளால் உட்காந்து உட்காந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏத்தம் அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம வந்து சரங்குத்தி கிட்டக்கு வந்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சரங்கொத்தி வந்தாச்சு.
சரங்குத்தியை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு வருஷம், அதாவது புதுசாக மாலை போட்டு வரவங்க பேர் கன்னிசாமின்னு சொல்லுவோம். அந்த கன்னிசாமி வந்து இங்கே வந்து சரங்குத்தியில் சரம் வைப்பாங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் நான் காமிக்கிற இடத்துல போயிட்டு இந்த சரத்தை குத்தணும். அதாவது குத்துறப்ப பார்த்திங்கன்னா இந்த ஆரம்பத்தில் ஒரு ஐதீகத்தில் என்னென்னா, இந்த இடத்துல சரம் குத்தும் போது ஐயப்பன் வந்து இந்த வருஷம் இந்த கார்த்திகை மாதத்தில் மாலை போட்டு எத்தனை கன்னிசாமி நம்மளிடம் வந்திருக்காங்கன்னு ஐயப்பன் பார்க்குறதாக ஒரு ஐதீகத்தில் வரலாறு உண்டு. அதேமாரி தாங்க கன்னிசாமி எல்லாமே இந்த இடத்துல வந்து சரம் குத்துவோம். இப்போ நம்ம சரங்குத்தி வந்துட்டாலே அங்கேருந்து சன்னிதானம், அதாவது சன்னிதானம்னா ஐயப்பன் இருக்கிற இடம் வந்து ரொம்ப கிட்ட தான். கன்னிமூல கணபதியிலேருந்து சரியான ஒரு ஏத்தம் நீலிமலை. இங்கே வந்து நம்ம சரங்குத்தி வந்துட்டால் எல்லா சாமிகளுக்கும் ஒரு ஆனந்தமாக வந்துடும். அதுக்கப்புறம் ஏத்தமே இருக்காது, இறக்கம்தான். இந்த இடத்துல இருந்து நம்ம சன்னிதானம் சீக்கிரம் போயிடலான்ட்டு அங்கே போனதுக்கப்புறம் இந்த நம்பியார் செட்டில் வந்து கயிறு போட்டு அடைச்சுன்னா விடுவாங்க. அது
நம்ம இப்போ கரெக்டாக எங்கே இருக்கோம்னா 18ஆம் படிக்கு ஏற்ற மாதிரி தாங்க நின்றுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து சரியான கூட்டம். கயிறு கட்டி படி ஏறினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விடுவாங்க. இப்போ ஒரு சில சாமிகள் படி ஏறிட்டு இருக்கனால நம்மளை வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து நம்ம முடிக்காயில் உடைக்கிற தேங்காய் அடிமுடி நம்மளுக்கு வந்துடும், மேமுடி வந்து இந்த இடத்துல போட்டுருவாங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல கேமரா எடுக்கக்கூடாது, ரொம்ப ப்ராப்ளம் தான். இருந்தாலும் நம்ம எடுக்கிறோம். போய் தேங்காய் படிக்காயின்னு சொல்லுவோம். படிக்காயை உடைச்சிட்டு இப்போ அடுத்து நம்ம படி தான் ஏற போகிறோம். படி ஏறும் போது எப்பொழுதுமே சென்றாக ஏறினா 18 படியும் தொட்டு கும்பிட்டு போயிடலாம். சைடில் மாட்டினா ஏற முடியாது. இப்போ வந்து நம்ம அதாவது ஐயப்பனுக்கு பின்னாடி நிற்கிறோம். தம்பிங்க நின்று ரெண்டு பேரும் வந்து ஃபோட்டோ எடுக்கணுன்னாங்க. அப்படியே நம்ம நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த இடத்துலையுமே கேமரா எதுவுமே யூஸ் படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தான் இருந்தாங்க. நம்ம தெரியாமல் தான் எடுத்திருக்கோம். தவறுதலாக யாரும் நீங்கள் எடுக்காதீங்க. எடுத்தால் ஃபோனு இந்த மாதிரி செல்ஃபோனை பிடிங்கிடுவாங்க. இப்போ நம்ம வந்து இருமுடி தேங்காவை பிரிக்கிறதா நம்ம காமிக்கிறோம். அதுக்கப்புறம் எப்படி தேங்காய் உடைச்சோம்னான்ட்டு நம்ம அடுத்த வீடியோவில் காமிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஷேரிங் பண்ணுங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோனா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம போகிறோம். Okay friends, bye.